கணவன் மனைவி இடையே நெருக்கம் அதிகரிக்க பெட்ரூமில் இந்த தவறை செய்யாதீங்க. நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனை இல்லை கணவன் மனைவி பிரச்சனை. எப்படி சரி பண்ணுறது, யார்கிட்ட சொல்கிறது, என்ன பண்ணணும் அப்படிங்கக்கூடிய ஒரு பெரிய குழப்பத்தோடு இருக்கக்கூடிய ஒரு வாழ்க்கை முறை தான் இன்றைக்கி போயிட்டுருக்கு. அப்போது இந்த ஒரு விஷயத்தை நம்ம பண்ணுறது மூலிமா நம்மளுடைய கணவன் மனைவி உறவு அப்படிங்கிறது சிறப்பானதாக இருக்கும். அது என்ன அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவில் நான் உங்களுக்கு விரிவாக தெளிவாக சொல்லியிருக்கேன். ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இதான் ஃபஸ்ட்டு டைம் நம்ம சேனலை பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் ஆகும். இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம் வாங்க. அதாவது நம்மளோட வாழ்க்கையில் வாஸ்து சாஸ்திரம் ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துது. ஏன்னா நம்ம குடியிருக்கக்கூடிய வீடு முதல் வேலை செய்யக்கூடியது வரை அனைத்துமே வாஸ்து சாஸ்திரத்தின்படி சொல்லப்பட்டிருக்கு. அந்த விதிப்படி இருந்தால் மட்டும்தான் வாழ்க்கை மகிழ்ச்சியாக செழிப்பாக இருக்கும். இல்லை அப்படின்னா வாழ்க்கையில் வறுமையும் பிரச்சனையும் நிறைஞ்சி இருக்கும் அப்படிங்கிறது. உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுடைய சண்டைகள், வாக்குவாதம் இதெல்லாம் நாளுக்கு நாள் அதிகரிச்சுது அப்படின்னா அந்த வீட்டில் எதிர்மறை ஆற்றல் அதிகமாக நிறைஞ்சிருக்குன்னு அர்த்தம். எதிர்மறை ஆற்றல் நிரம்பிய வீடுகளில் வறுமை அதிகரிக்கும். தேவையற்ற செலவுகளை சந்திக்க நேரிடும். குடும்ப உறுப்பினர்களுக்கிடையே மனக்கசப்பு ஏற்படுங்க. அதுவுமே கணவன் மனைவி இடையே வாக்குவாதங்கள், சண்டைகள் இதெல்லாம் அதிகமாக இருக்கும் அப்படின்னா அது வீட்டில் தம்பதிகளின் படுக்கை அறையில் வாஸ்து தோஷம் உள்ளது அப்படின்னு அர்த்தம். திருமண வாழ்க்கை மகிழ்ச்சியாக இருக்க வேணும் அப்படின்னா தம்பதிகள் படுக்கை அறை வாஸ்துப்படி இருக்கணும். இப்போது மகிழ்ச்சியான திருமண வாழ்க்கைக்கான வாஸ்து குறிப்புகளை பார்ப்போங்க. படுக்கை அறையில் இதை வந்து வைக்காதீங்க. வாஸ்துப்படி தம்பதிகளோட படுக்கை அறையில் எப்போதுமே மின்னணு சாதனங்களான கம்ப்யூட்டர், லேப்டாப்பு, டிவி இதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. இதை வச்சா அது வாஸ்து தோஷங்களை ஏற்படுத்தும். இதன் விளைவாக கணவன் மனைவி இடையே சண்டைகளும் வாக்குவாதங்களும் தொடரும். உங்கள் படுக்கை அறையில் இந்த பொருட்கள் இருந்துச்சுன்னா உடனே எடுத்துடுங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஃபோட்டோக்களை கண்டிப்பாக வைக்காதீங்க. உங்களுடைய படுக்கை அறையில் எப்போதுமே மனசுக்கு அமைதி தரக்கூடிய ஃபோட்டோக்களை தான் வைக்கணும். அதை விட்டு வன்முறை இல்லைன்னா போர், அந்த மாதிரி போரை சித்தரிக்கக்கூடிய ஃபோட்டோக்களை படுக்கை அறையில் வச்சிங்கன்னா அது கணவன் மனைவி இடையே சண்டைகளை அதிகரிக்கும். படுக்கை அறையில் தெய்வங்களோட ஃபோட்டோக்களையும் வைக்கக்கூடாது. அதுக்கு பதிலாக காதலை உணர்த்தும் வகையில் படங்களை இந்த மாதிரி வகை படங்களை வந்து தம்பதிகளுக்கிடையே காதலை அதிகரிக்கும். திருமண வாழ்க்கையில் மகிழ்ச்சியும் அதிகரிக்குங்க. அதே மாதிரி ஒன்றிற்கு மேற்பட்ட மெத்தை வந்து இருக்கக்கூடாதுங்க.
வாஸ்து சாஸ்திரத்தின்படி தம்பதிகளோட படுக்கை அறையில் எப்போதுமே 2 மெத்தைகள் இருக்கக்கூடாது. 2 மெத்தைகள் இருந்தால் அது கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளை உருவாக்கி மோதல்களை அதிகரிக்கும். தம்பதிகளுக்கிடையே அன்பு பிணைப்பும் அதிகரிக்கணும் அப்படின்னா ஒரு மெத்தை மட்டும் பயன்படுத்துங்க. அதே மாதிரி படுக்கை அறையில் கண்ணாடி இருக்கக்கூடாது. நிறைய வீடுகளில் படுக்கை அறையில் கண்ணாடி வந்து இருக்கிறத வந்து பார்க்கலாம். ஆனால் வாஸ்துப்படி எப்போதுமே படுக்கை அறையில் கண்ணாடி வைக்கக்கூடாதுங்க. அதுவுமே அந்த கண்ணாடியானது படுக்கையை பார்த்த மாதிரி இருக்கக்கூடாது. அப்படி தம்பதியோட படுக்கையை படுத்துக்கொண்டே கண்ணாடியை பார்த்தா அது வாஸ்து தோஷத்தை ஏற்படுத்தும். தம்பதிகளுக்கிடையே அடிக்கடி வந்து சண்டை வந்து வரவழைக்கும். ஒருவேளை கண்ணாடியை வைக்க வேண்டிய சூழல் ஏற்பட்டால் தூங்கும்போது கண்ணாடியை ஒரு துணியை போட்டு மூடிடுங்க. இப்படி செய்கிறது மூலமாக வாஸ்து தோஷம் ஏற்படாது, தம்பதிகளின் உறவு இனிமை அதிகரிக்குங்க. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்துச்சு அப்படின்னா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க. நன்றி.